Welcome to Crazy Maths Mind channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் வந்து என்ன பார்க்குறோன்னா செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் maths எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கொடான கொடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் கொடான கொடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நீர்மூழ்கி கப்பலானது கடல் மட்டத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு அடிகள் வந்து கீழே உள்ளது. பிறகு அது எட்டு அடிகள் வந்து மேல் நோக்கி நகர்கிறது. நீர்மூழ்கி கப்பல் இருக்கும் ஆழத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் மட்டம், ஓகேங்களா? கடல் மட்டம் அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு அடிகள் வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து கீழே இருக்குது. அப்போ எத்தனை அடிகள் கீழே இருக்குது? இந்த இடத்துல வந்து நீர்மூழ்கி கப்பல் இருக்குது, ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டு அடி கீழே. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிறகு அது வந்து எட்டு அடிக்கு வந்து நாம் எடுத்துக்கிறோம் அப்ராக்சிமேட்டாக. இப்போ எட்டு அடிக்கு மேல் நோக்கி நட நகருது. அப்போ நீர்மூழ்கி கப்பல் இருக்கும் ஆழம், அப்போ இந்த மொத்த ஆழத்தை எவ்வளோன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? இங்கே கீழ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாவே கீழுனாவே நம்ம மைனஸ் சிம்பிள் போடணும், மேல் அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் போடணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலேன்னா ப்ளஸ்ஸு, கீழேன்னா மைனஸு. இப்போ நீர்மூழ்கி கப்பல் பார்த்திங்கன்னா, நீர்மூழ்கி கப்பல் வந்து கடல் மட்டத்திலிருந்து முப்பத்தி ரெண்டு அடிகள் வந்து கீழே இருக்குது, ஓகேங்களா? அப்போ கீழே இருக்குன்னா இது எப்படி மென்ஷன் பண்ணுறோன்னா மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அப்புறம் மேலும் எட்டு அடிகள் வந்து எட்டு அடிகள் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்குது, ஓகேங்களா? மேல் நோக்கி நகர்கிறது, ஓகேங்களா? இப்போ மேல் நோக்கி நகருது அப்படின்னாவே ப்ளஸ் எட்டு. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நீர்மூழ்கி கப்பல் வந்து கடல் மட்டத்திலிருந்து எத்தனை நீர்மூழ்கி கப்பலோட ஆழம் கேட்குறாங்க. அப்போ நீர்மூழ்கி கப்பலோட ஆழம் கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா இதுக்கும் இதுக்கும் இப்போ இது மைனஸ், ஓகேங்களா? இப்போ மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எட்டு. இப்போ மீதி இருக்க டிஸ்டன்ஸ் என்னென்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து எட்டை கழிச்சிக்கிட்டா நமக்கு இருபத்தி நாலு வரும், ஓகேங்களா? கழிச்சிக்கிட்டா இருபத்தி நாலு வரும், ஓகேங்களா? இப்போ மைனஸ் முப்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு, நாம் ஆல்ரெடி என்ன சொன்னோம், பெரிய நம்பர் மேலே போட்டு குறியீடோட சின்ன நம்பர் கீழே போட்டு இங்கே ப்ளஸ் இருக்குது. இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நம்பரை என்ன பண்ணுறோம், மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணால் என்ன ஆகும், இருபத்தி நாலு வருது. மேலே இருக்க சிம்பிள் எடுத்து போட்டுக்கிறோம்.
அப்போ எவ்வளோ ஆழம், கீழே எவ்வளோ ஆழம். இப்போ மைனஸ் வந்தால் மேலே இருக்காது, அப்போ கீழே தான் ஆழம் இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் வந்து இந்த சம் போடணும். இப்போ கீழே நோக்கி போகுதுன்னா மைனஸில் எழுதணும், மேலே நோக்கி நகருதுன்னா ப்ளஸில் எழுதணும். அதுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தில் அந்த இது இதுக்குள்ளே இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் வந்து ஆழமாக இருக்குது. அப்போ இது ரெண்டு இருபத்தி நாலு அடி இருபத்தி நாலு அடிகள். அப்போ இங்கே மைனஸ் சிம்பிள் வந்து அது கீழே தான் நோக்கி இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்த சம் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு. பாருங்க, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி அஞ்சு. சீதா தனது சேமிப்பான இரநூத்தி இருபத்தஞ்சில் அலுவலக பொருட்களை வாங்கும் கடைக்கு சென்று கடன் அட்டையை பயன்படுத்தி நானூறுக்கு பொருட்கள் வாங்குகிறாள் எனில் வங்கிக்கு அவள் மீதம் செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு? அதாவது அவகிட்ட சேமிப்பு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தான் இருக்குது. ஓகேங்களா? அவகிட்ட அவ்வளோதான் இருக்குது. ஆனால் அவகிட்ட வந்து கிரெடிட் கார்டு இருக்குது. கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை. ஓகேங்களா? கா இது இல்லாமல் கூட இது பார்த்தீங்கன்னா இப்போ அவ அவங்கக்கிட்ட வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா சீதா கிட்ட இருக்குது. ஆனால் கடைக்கு போய் நானூறுரூவாய்க்கு கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, கடனுக்கு வாங்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கடனுக்கு வாங்குறாங்க அப்படின்னு நம்ம எடுக்கும் போது இப்போ கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இது வந்து மைனஸில் வரும். ஓகேங்களா? சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ளஸில் வரும். ஓகேங்களா? அப்போ சேமிப்பு தொகை பார்த்தீங்கன்னா சேமிப்பு தொகை பார்த்தீங்கன்னா எவ்வளவு? இரநூத்தி இருபத்தஞ்சி. அப்போ ப்ளஸ் இரநூத்தி இருபத்தஞ்சி. இப்போ கடன் அட்டையை பயன்படுத்தி, அதாவது கடன் அட்டையை வந்து பயன்படுத்தி எவ்வளோ வாங்குறாங்கன்னா நானூறு ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஓகேங்களா? அப்போ மைனஸ் நானூறு. அப்போ கண்டிப்பாக வந்து பேங்க்குக்கு வந்து கட்டணும் இல்லையா, கடனை வாங்கிட்டா. அப்போ கடன் கட் வாங்கணும்னா எப்படி வரும்னா ம ப்ளஸ் இரநூத்தி இருபத்தஞ்சி மைனஸ் அதை கூட்டல் மைனஸ் நானூறு. ஓகேங்களா? இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி மைனஸ் நானூறுக்கு போய் மீதி இருக்கிறது தான் பேங்க்கில் கட்டணும். அப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் நம்பர் நானூறு, சிம்பிள் பார்த்தீங்கன்னா மைனஸு. அடுத்தது இதில் வந்து அடுத்த நம்பர் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி, சிம்பிள் ப்ளஸ்ஸு. அப்போ இது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சிம்பிள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நம்பரை வந்து நம்ம கழிக்கணும். கழிச்சா பாருங்கள், இங்கே மூணு ஒன்பது, இங்கே அஞ்சு, ஒன்பதில் ரெண்டு போனால் ஏழு, மூணில் ஒன் ரெண்டு போனால் ஒன்று. அப்போ பிக்கஸ்ட் நம்பர் சிம்பிள் வந்து மைனஸ். அப்போ மைனஸ் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அவங்க வந்து செலுத்த வேண்டிய தொகை. ஓகேங்களா?
வேண்டிய தொகை. ஓகேங்களா? மைனஸ் நூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ பாருங்கள், சேமிப்பு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி வச்சுருக்காங்க. அதை கடன் அட்டையை பயன்படுத்தி நானூறுரூவாய்க்கு பொருள் வாங்குறாங்க. அப்புறம் மீதி வந்து அவங்க வந்து பேங்க்கில் செலுத்தணும் அப்படின்னா கடன் அட்டையை பயன்படுத்தி வாங்குறது மைனஸ்லேயும் சேமிப்பு வந்து ப்ளஸ்லேயும் நம்ம எடுத்துக்கிட்டு இதில் க இதில் கழிச்சிக்கிட்டு மீதி எவ்வளோ வந்து அவங்க கட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் நூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த சம், தரைத்தளத்திலிருந்து ஒருவர் ஆறு தளம் மேலே செல்கிறார். மேலும் அவர் ஆறு தளம் கீழே இறங்குகிறார். தற்போது அவர் எந்த தளத்தில் உள்ளார் என கண்டறிகன்னு கேட்குறாங்க. இப்போ இங்கே பாருங்க, இது ஒரு தரைத்தளம். தரைத்தளத்துலேருந்து மாடிக்கு போகிறாங்க. ஒருவர் வந்து ஆறு தளம், ஓகேங்களா, ஆறு மடி ஆறு தளத்துக்கு போகிறாங்க. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இது வரைக்கும் போகிறாங்க. ஓகேங்களா? இந்த தளத்துக்கு போயிட்டு மேலும் அவர் என்ன பண்ணுறாரு, ஆறு தளம் கீழே வராரு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு திரும்பவும் வந்து ஆறு தளத்துக்கு கீழே வராரு. அப்போ வந்து திரும்பவும் வந்தால் அவர் வந்து திரும்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே தான் இருப்பார். அப்போ வந்து ஜீரோ வரும். ஓகேங்களா? இப்போ எப்பயுமே நம்ம என்ன சொன்னோம், மேலேன்னா நம்ம ப்ளஸ் சொல்லுவோம், இதே கீழேன்னா நம்ம மைனஸ் சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து போட்டுக்கிட்டா இப்போ மேலே செல்கிறார், மேலே செல்கிறார்னா ப்ளஸ் ஆறு, இதே கீழே இறங்குகிறார் அப்படின்னா மைனஸ் ஆறு. அப்போ அவர் இடத்துல எப்படி வரும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆறு மைனஸ் ஆறு, அப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ கழிச்சதுன்னா ஆறில் ஆறு போச்சுன்னா ஜீரோ. ஓகேங்களா? அப்போ அவர் தற்போதைய நிலை வந்து அதே தளத்தில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? தரை தளத்தில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். நன்றி.